Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6235 ரூபா இன்னைக்கு ரேட்டு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 6140 ரூபா. நேற்றை விட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 95 ரூபா அதிகரிச்சிருக்கு. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 80 ரூபா நேத்தோட ரேட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 81 ரூபா 50 பைசா, 1 ரூபா 50 பைசா வந்து அதிகரிச்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்புக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். சர்வதேச முதலீட்டாளர்களின் நிரந்தரமான ஒரே முதலீடா அவங்க நினைக்கிறது தங்கத்தின் மீதான முதலீடைத்தான். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஹையஸ்ட் ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா 6150 ரூபா தான் ஹையஸ்ட் ரேட்டா இருந்தது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6235 ரூபா. சப்போஸ் நாளைக்கு விலை அதிகரிக்குதுன்னா 6250 அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 81 ரூபா 50 பைசா இருக்கக்கூடிய வெள்ளி நாளைக்கு விலை அதிகரிச்சதுன்னா 82ஆவோ 83ஆவோ அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் நாளைக்கு வெள்ளி விலை குறைஞ்சதுன்னா 80 ரூபாயா குறையலாம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தெரிவிக்கின்றன. தங்கம் விலை நாளைக்கு குறையுதுன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் சப்போஸ் நாளைக்கு குறையுதுன்னா 6235 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு குறையுதுன்னா 6200 குறையுமே தவிர டக்குன்னு 5800க்கோ 5900க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த மாதம் முடியும் போது, மார்ச் 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6500 ரூபாயை தொடலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி ஒரு கிராம் 85 ரூபாயை கூட ரீச் ஆகலாம் இந்த மாதம் முடியும் போது, மார்ச் 2024 முடியும் போது 85 ரூபாய் ரீச் பண்ணலாம் வெள்ளி ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள், ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி, வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது, சில தகவல்களால் சொல்லப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, அந்த 4 டிஜிட் கோடு இருக்கா, பிஐஎஸ் கேர் பிளே ஸ்டோரில் பிஐஎஸ் கேர் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி இந்த 4 டிஜிட் கோடை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அது என்ன தங்கம், எந்த கடையில் வாங்குறோம், எவ்வளவு குவான்டிட்டி அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே அதில் வந்துடும். தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.